நான் சொல்கிறேன், உங்கள் குடும்பம் மேலே வந்துடும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வெளியே பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீ வர முடியுமான்னு, இந்த தொழில் இப்படி கிடக்குதே, இந்த ஊழியம் இப்படி இருக்குது, குடும்பம் இப்படி இருக்குது, பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களே, நல்லா வந்துட முடியுமா? கண்டிப்பாக வர முடியும். கர்த்தர் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறாரு. பெருக்கம் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இப்போ இது தானாக நடந்துறது இல்லை. இந்த பெருக்கம் வந்து என்ன செஞ்சிருது இல்லை, கர்த்தர் வந்து தீர்மானிச்சிட்டாரு, அவர் நினைச்சா நடந்துரும் அப்படி கிடையாது. இதில் நமக்கு ஒரு பங்கு இருக்குது. இப்போ இங்கே வாசிப்போமே, இங்கே நம்ம எங்கே ஆரம்பித்தோம்? ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் ஆரம்பித்தோம். அங்கே எப்படி ஆரம்பிக்குது? பின்பு தேவன். அப்போ முன்னாடி வாசிக்கணும் கரெக்டாக. அப்போ முந்தின அதிகாரத்துக்கு போவோம். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்தில் எந்த சூழ்நிலையில் அவர்களை ஆசீர்வதிக்கிறாரு, அந்த வார்த்தையை சொல்லுகிறார் நம்ம பார்ப்போம். முந்தின அதிகாரத்தில் நாம் அங்கே பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து வாசிப்போம். பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. பதினெட்டு வாசிப்பீர் என்றால் அங்கு போட்டிருக்குது, அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள். எங்கிருந்து? நம்ம வாசித்த மாதிரி அந்த மிருகங்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, குடும்பத்தார் எல்லாரும் பேழையை விட்டு புறப்பட்டு வந்தார்கள். நமக்கு நல்லா தெரியும். இந்த வசனம் கூட எப்படி ஆரம்பிக்குது? அப்பொழுது நோவாவும். அப்போ எப்பொழுது நம்ம பார்க்கணும். அந்த நோவாவின் காலத்தில் வேதம் சொல்லுது, பூமி வந்து கொடுமையினால் நிறைந்திருந்தது. அந்த மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் நித்தமும் பொல்லாதா இருந்தென்று தேவன் கண்டு வேற வழி இல்லாமல் ஜலப்பிரளயத்தை அனுப்புவதற்கு நியாயத்தீர்ப்பை செய்வதற்கு தள்ளப்பட்டார். அப்ப அந்த சூழ்நிலையில் நோவாவின் குடும்பத்தாரை தனக்கு முன்பாக நீதிமானாக கண்டார். அந்த ஒரு குடும்பத்தார் மாத்திரம்தான் கர்த்தரை தேடுறாங்க. கர்த்தரை பார்த்தீங்களா, கர்த்தர் எப்படி உத்தமமுள்ளவராக இருக்கார் பார்த்தீங்களா? அந்த லட்சக்கணக்கான ஜனங்களை மைனாரிட்டி ஒரு குடும்பம் தான் வந்து கர்த்தரை தேடுது. அப்ப அந்த ஒரு குடும்பத்தை காத்து ஆசீர்வதிக்க கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப மற்றவங்க எப்படி இருக்கான்ற நமக்கு ரொம்ப முக்கியம் கிடையாது. நாம கர்த்தரை தேடுறோமா, நாம குடும்பமா சபைக்கு போறோமா, நாம பண விஷயத்தை கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுக்குறோமா, நாம கர்த்தர் சித்தத்தின்படி செய்கிறோமான்றது ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்றேன், லட்சம் பேரை தாண்டி கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை காப்பார். ஆமென். நோவா குடும்பத்துக்காக தான் செஞ்சார். பேழையை கட்டும்படி திட்டத்தை கொடுக்கிறாரு, கட்டுறாங்க. அங்க எழுதப்பட்டிருக்கிறது, நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெஞ்சது. பாருங்க, ஒரு நோக்கமா வருது. எதுக்குன்னு கேட்டா, பூமியில சுவாசமுள்ள யாவும் அழிந்து தீர்க்கப்படும்படிக்கு தான் வருது. சும்மா மழை வரல, ஒரு நோக்கமா வருது. ஜலப்பிரளயம், நியாய தீர்ப்பு வந்திருக்குது. பைபிள்ல போட்டிருக்குது, ஆழத்தின் ஊற்றுக்கணெல்லாம் திறந்துருச்சு, வானத்தின் மதகெல்லாம் திறவண்டுது, எல்லாரும் மழை பெய்யுது, உயர்ந்த மலைகளெல்லாம் மூடிருச்சுன்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த இந்த உலகத்திலே பெரிய மழை நீங்கள் எதை எடுத்துக்கோங்களேன், நமக்கு நம்ம இமய மலைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த மலையே மூடிருச்சு, அதுக்கு மேலாக தண்ணி போயிருச்சு.
சுவாசமுள்ள யாவும் என்ன செய்யப்பட்டன? சங்கரிக்கப்பட்டன. ஒன்றும் இல்லை பாருங்க. அந்த சூழ்நிலையில கர்த்தர் காத்து வைத்திருந்த அந்த விலங்குகள், பறவைகள், அந்த ஒரு குடும்பத்தார் மாத்திரம் என்ன பண்றாங்க? பேழையை விட்டு புறப்பட்டு வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த பூமியில மழை பெஞ்ச முடிச்ச பிறகு நூற்றம்பது நாள் வந்து பூமியின் மீது மழை அந்த தண்ணீர் இருந்தது. கர்த்தர் மறுபடியும் என்ன பண்ணாரு? அந்த குடும்பத்தாரை நினைச்சு பார்த்து காற்றை அனுப்பினார், தண்ணீர் வடிந்ததுன்னு பார்க்குறோம். Praise the Lord. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து அவர்கள் அந்த பேழையிலிருந்து வெளியே வர்றாங்க. எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஊரில் ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சாலே தாங்க மாட்டேங்குது, ஆ ரோடு பிச்சுக்கிறது, ஆ அப்படிலாம் இருக்குது. இவங்க இங்கே பூமி முழுவதும் நாற்பது நாள் மழை பெஞ்சிருக்குது, நூற்றி ஐம்பது நாள் வந்து தண்ணி பூமி மேலே இருந்திருக்குது. எப் எப்படிப்பட்ட ஒரு ஒரு டிசாஸ்டர் இருக்கும் பாருங்களேன், யோசித்து பாருங்களேன். வெளியே வந்து பார்த்தா அப்படியே நோவாவுக்கு ஐயோ, இனி எப்படி நம்ம பிழைக்க போகிறோம், இனி இனி எப்படி நல்லா வந்துருமா, இப்படி நிர்மூலமாக்கப்பட்டு கிடக்குது, இனி நல்லா ஆயிர முடியுமா அப்படின்னு யோசிக்க யோசிக்கிற ஒரு சூழ்நிலை. வெளியே வந்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து பேழைக்குள்ளே போகிறதுக்கு முன்பாகவும் இந்த பூமியை பார்த்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்திருக்கும் இல்லையா? இப்போவே எவ்வளோ நல்லா இருக்குது கர்த்தர் உண்டாக்கின உலகம், இவ்வளோ பெரிய கொடுமையிலும் பாவத்திலையும். அப்போ அன்னைக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அப்போ அவங்க அந்த நல்ல நிலையை பார்த்துட்டு திரும்ப பேழையை விட்டு வெளியே வரும்போது ரொம்ப மோசமான நிலையாக இருக்குது. அந்த சூழ்நிலையில் நோவா ஒரு விஷயத்தை செய்கிறாரு. இருபதாம் வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி, பிரைஸ் the Lord. பார்த்தீங்களா, லட்சம் குடும்பங்களுக்கு, லட்சம் பேருக்கு இதெல்லாம் தெரியல. அப்ப ஆனா நோவாவுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? மற்றவங்க பின்பற்றாமல் இருந்திருக்கிறாங்க. ஆனா நோவா வந்து என்ன பண்ணாரு? அறிஞ்சிருக்கிறாரு, அதை செய்கிறாரு. கர்த்தர் ஒருவர் இருக்கிறாரு, அவருக்கு பலிபீடம் கட்டி அவரை நம்ம என்ன செய்யணும்? அவரை அவருக்கு நன்றி பலி செலுத்தணும், அவரை துதிக்கணும், அவரை எண்ணி பார்க்கணும், பலி செலுத்த வேண்டும். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதான் குடும்பத்தை சொல்லியிருக்காரு இல்லையா? Praise the Lord, ஆமென். தொடர்ந்து வாசிப்போம். கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியலா தகன பலிகளாக பலியிட்டான். எல்லா வார்த்தையும் பாருங்க, இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. தகன பலி, பலிபீடம், கர்த்தருக்கு சுத்தமான, பிரைஸ் the Lord, ஆமென். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க அதை நிர்விசாரமாக எடுத்திருப்பாங்க. இது எதுக்கு, எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவர் உத்தமமாக இருந்திருக்காரு, பலியிடுறாரு. வாசிப்போம் இருபத்தொன்றாம் வசனம். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை அப்படின்னு சொல்லுகிறார். இப்போ இந்த இது ஏற்கனவே ஆதாம் பாவத்தால் சபிக்கப்பட்ட உலகம்தான். ஆனால் நான் என்ன செய்ய மாட்டேன், பிளஸ்ஸிங்க்கு ஒரு வழியை நான் சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு வாசிப்போம். இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். கர்த்தர் ஒரு உள்ளத்தில் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கிறார். ஆஹா, நோவா இனி என்ன செய்ய போறார், நோவா குடும்பம் இனி என்ன செய்யும், எப்படி ரெஸ்டோர் ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே, நோவா நீ ஒன்றும் பயப்படாத, நான் அற்புதம் செய்வேன், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு முடிச்சிடல. நீ கொஞ்சம் பொறுமையாரு, அப்படி நான் மாத்திடுறேன். இல்லை இல்லை, இது வந்து பூமி, இதுல உனக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, நீ ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் நான் அதை ஒரு விஷயத்தை செய்ய முடியும். ரெண்டு பேரும் இதில் வேலை செய்ய வேண்டி இருக்குது. Praise the Lord, ஆமென். கர்த்தரால செய்ய முடியும். ஒரு சொடக்கு போட்ட நேரத்தில் கண்ணிமைக்க நேரத்தை காரியத்தை மாற்ற முடியும். ஆனால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ நாம என்ன தெரிந்து கொள்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நான் மாத்திரம் இல்லை நோவா, உன் பங்கு ஒன்று இருக்கிறது. அப்போ கர்த்தர் ஒன்று ஒரு விஷயத்தை செய்கிறாரு. பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். கர்த்தர் பார்க்கிறாரு, யோசித்து பார்க்கணும். ஆழமான காரியத்தை நான் போதிக்க போகிறேன் பாருங்களேன். அப்படிப்பட்ட ஒரு கேடான நிலையாக அங்கே இருக்குது, மோசமான நிலை, இடிக்கப்பட்ட நிலை. இனி ரெஸ்டோர் ஆக முடியுமா? ரெஸ்டோர் ஆகுமா? நல்லா வந்துருமா? இங்கே இங்கே ஏதாவது புதுசாக கட்டிட முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நிலை. கர்த்தர் வந்து நான் அதிசயம் பண்ணுவேன்னு சொல்லலை, அவர் உள்ளத்தில் ஒன்று சொல்லுகிறாரு, ஒன்றும் பயப்பட வேணாம், பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். அவரே உள்ள சொல்லிக்கிட்டார். ஒன்று ஒன்றும் அவருக்கு அவர் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறார். நம்ம ஐயோ என்ன செய்வோம், இல்லை இல்லை, நோவா குடும்பம் மேலே வந்துடும். ஆமேன், பிரைஸ் the Lord. நான் சொல்கிறேன், உங்கள் குடும்பம் மேலே வந்துடும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வெளியே பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீ வர முடியுமான்னு, இந்த தொழில் இப்படி கிடக்குதே, இந்த ஊழியம் இப்படி இருக்குது, குடும்பம் இப்படி இருக்குது, பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களே, நல்லா வந்துட முடியுமா? கண்டிப்பாக வர முடியும். கர்த்தர் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறாரு. நான் அப்போ அவர் ஏன் அப்படி ரொம்ப இளைப்பாக இருக்காருன்னு நாம அறிந்து கொள்ளணும். எதால அப்படி சொல்றாருன்னு சொன்னால் அங்கே போட்டிருக்குது, பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் ஒளிவது என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். கவனிப்போம் மறுபடியும். இது ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கலாம், ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாஸ்டர் ஒரு அற்புதம் செஞ்சுட்டாருன்னா என் வாழ்க்கை மாறிடும், நீங்கள் என்னன்னா மறுபடியும் விதைச்சு அறுத்து அப்படி சொல்கிறீங்களே. நான் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், தேவனே அப்படி யோசிக்கும் போது அதில் பெரிய வல்லமை இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?